வணக்கம் தமிழ்களே, தமிழ் சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். மகாநதி சீரியலில் குமரன் நடித்த கமருதீன் அவர்கள் இப்போது பிக்பாஸ் வீட்டில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக கலந்துருக்காரு. கமருதீன் அவர்கள் பிக்பாஸ் வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே ரொம்பவும் எமோஷ்னலாக நீங்கள் மகாநதி சீரியலில் குமரனுக்கு கொடுத்த சப்போர்ட் இங்கே பிக் பாஸ்லேயுமே கமருதீனுக்கு கொடுக்கணும்னு சொல்லி பதிவிட்டிருந்தார். உண்மையிலுமே மகாநதி சீரியல் ஃபேன்ஸ் எல்லோருமே கமருதீன் அவர்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட் இப்போ வரைக்குமே கொடுத்துட்டு வராங்க. இந்த நிலையில் இன்றைக்கி முதல் நாள்லேயே கமருதீன் அவர்கள் கடும் கோபத்துக்கு மாறிட்டார். குக் வித் கோமாளி புகழ் கெமி அவங்களோட இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பேச்சுவார்த்தை நடந்தது. அப்போது நான் பேசவே கூடாதா இந்த பிக்பாஸ் செட்டில் அப்படின்னு சொல்லி கமருதீன் அவர்கள் ரொம்பவும் எமோஷ்னல் ஆகிட்டார். நான் நல்லது பண்ண நினச்சாலும் நீங்கள் ஏன் என்னை கெட்டவனாக பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவும் எமோஷ்னலாக அவர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதில் யார் மேலே தப்பு யார் மேலே சரின்னு நமக்கு தெரியாது. ஏன்னா ப்ரோமோவில் அவ்வளோதான் இருந்தது. கண்டிப்பாக கமருதீன் அவர்கள் தன்னோட நல்ல குணத்தை வெளிப்படுத்துவாருன்னு நாம் நம்புவோம். அதே போல் பிக் பாஸில் டைட்டிலுமே வெற்றி பெறவும் தமிழ் சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை கமருதீன் அவர்களுக்கு இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் சார் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.